வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம ரெண்டாவது ஒரு உதாரண ஜாதகம் பார்க்கலாம். லாஸ்ட் டைம் ஒரு உதாரண ஜாதகம் பார்த்தோம். அந்த ஜாதகத்துக்கு எப்போ திருமணம் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். நடந்து முடிஞ்ச திருமணம் நடந்து முடிஞ்ச ஜாதகம் அது. இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து வேற ஒரு எக்ஸாம்பிள். வேற கிரகங்கள் வேற வேற நிலையில இருக்கும், வேற வேற தசாபுத்தில திருமணம் நடந்த ஒரு ஜாதகம் இது. சரிங்களா? பெற்றோர்களே, இப்ப நம்ம நீங்க எல்லாரும் என்ன பண்றீங்கன்னா, உங்களுடைய குழந்தைகளுக்கு பையனோ பொண்ணோ திருமணம் பார்க்கறதுக்கு, திருமணம் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசரப்படுறீங்க. ரொம்ப தயவு செய்து அதை பண்ணாதீங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க வந்து அவங்களை வந்து கட்டாயப்படுத்தி திருமணம் பண்ணி வைக்கிறதுனால, இந்த ஜாதகம் அதுக்கு வந்து சப்போர்ட்டிங் பண்றதுனால அவங்களோட வாழ்க்கையில வந்து மன முறிவுகளை தான் சந்திக்கிறாங்க. திருமண முறிவுகளை சந்திக்கிற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கு என்ன சீக்கிரமா மேரேஜ், கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், பேரம்பேத்தி பார்க்கணும் அப்படிங்கிற எல்லா எண்ணமும் எல்லா பேரண்ட்ஸ்க்குமே இருக்கு, எல்லா பெற்றோர்களுக்குமே இருக்கு. அதுல தப்புன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த காலகட்டத்துல அது மாதிரி ஒத்து வர வாய்ப்பே கிடையாது. ஏன்னா சில ஜாதகம் வந்து சீக்கிரமா திருமணம் ஆகணும் அப்படின்னு இருக்கும். சில ஜாதகம் வந்து லேட்டா பண்ணாதான் லேட்டா தான் நடக்கும் இருக்கும், லேட்டா பண்ணாதான் நல்லது அப்படிங்கிறது ஒரு அமைப்பும் ஜாதகத்திலேயே இருக்கும். சரிங்களா? நீங்க வந்து முன்னாடியே வந்து, அதாவது சில ஜாதகத்துல வந்து நீங்க வந்து முதல்ல ஒரு திருமணம் பண்ணி முடிச்சிடுவீங்க எர்லியாவே, சீக்கிரமாவே. அது முடிஞ்சு திருமணம் முடிஞ்சு அடுத்ததும் ஒரு வாய்ப்புகள் நடக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால நீங்க ஏன் அவசரப்படவே வேண்டாம். அதுக்கு தான் ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க ஜாதகம் பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 திருமணம் 3 திருமணம் ஆகும் அப்படின்லாம் யாரும் எந்த ஜோதிடர்களும் சொல்லி உங்களுடைய பெற்றோர்களுடைய மனசை புண்படுத்த மாட்டாங்க. ஏன்னா பெற்றோர்கள் ரொம்ப வருத்தப்படுவாங்கல்ல, அதனால அதை சொல்ல மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து ஓகே பையனோ பொண்ணோ 30 வயசு ஆயிடுச்சா, நீங்க வந்து இன்னொரு 2 வருஷம் வெயிட் பண்ணுங்க, 3 வருஷம் வெயிட் பண்ணி பண்ணுங்க, நல்லது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரே வாரத்துல முடிச்சிருவாங்க. ஜோதிடர்கள் எல்லாருமே அப்படித்தான் சொல்லி ஆகணும், வேற வழி கிடையாது. ஓகேங்களா? அது வந்து ஜோதிடத்துலயும் அதுவும் ஒரு விதிதான். ஓகேங்களா? ஓகே, இது வந்து மனசுல வச்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இந்த உதாரண ஜாதகம் பார்ப்போம். நம்ம முன்னாடி பேசின மாதிரி கேது திசை ராகு திசையில மேரேஜ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எந்த ரூல்ஸ் எந்த விதியுமே கிடையாதுங்க. அதுக்கு முன்னாடி சில விதிகள் நீங்க பாத்துக்கணும். ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க அப்படிங்கறத நீங்க பாத்துக்கணும். முக்கியமா நீங்க பண்ண வேண்டியது புத்தியில தான். நல்ல புத்திகள் நடக்கா, நல்ல நிலைமையில இருந்த புத்திகள் இருக்கா, ஒண்ணுக்கு ஒண்ணு திரிகோணத்துல இருக்கா, அதனுடைய பார்வைகள் நல்ல கிரகங்களுடைய பார்வைகள் இருக்கா, அதுக்கு எல்லா கிரகங்களுடைய தொடர்புகள் இருக்கா அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கணும். ஜாதகத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஈஸியா ராகு கேதுகளை பத்தி நீங்க கவலைப்பட தேவையே கிடையாது. ஓகேங்களா? இப்போ இங்க பாப்போம் இந்த ஜாதகத்துல இங்க பாருங்க, இந்த ராசி, இந்த ஜாதகருடைய ராசி வந்து ரிஷப ராசி. சந்திரன் இங்க இருக்காரு.
ஸோ துலாம் லக்கணம், லக்கணத்துல புதன் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், கேது, வரிசை அப்படியே எல்லா கிரகங்களும் இருக்கு. இந்த ஜாதகருக்கு திருமணம், நீங்க நல்லா கவனிங்க, லக்கணம் துலாம் லக்கணம், ரெண்டாம் அதிபதி. இப்ப நம்ம எப்படி பொதுவா எப்படி கனெக்ட் ஆகணும், 2 7 11 தான் கனெக்ட் ஆகணும் திருமணத்துக்கு. ஆனா வந்து 12ஆம் இடம் அப்படிங்கிறது 12ஆம் இடம் கண்டிப்பா கனெக்ட் ஆயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, 12ஆம் இடத்தா வந்து அயன சயன போகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன சுகங்களை அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத வந்து திருமணத்தின் மூலமா வெளிப்படுத்துற ஒரு வீடு தான் வந்து 12ஆம் இடத்தோடைய வீடு. ஓகேங்களா? 12ஆம் இடத்தோட வீடு கண்டிப்பா கனெக்டிவிட்டி இருக்கணும். பிளஸ் மெயினா வந்து மங்கள காரகன் யாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், செவ்வாய். செவ்வாய் பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா இருக்கணும். சரிங்களா? அதுவும் நம்ம பிளஸ் கடைசியில வந்து கோச்சாரத்துல வர்ற குரு பகவானுடைய தொடர்பு. ஓகேங்களா? ஓகே, இந்த ஜாதகருக்கு ராகு திசை நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த டைம்ல ராகு திசையில சுக்கிரனுடைய புத்தியில வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. ஓகே, நீங்க பாருங்க, இப்போ நீங்க ஒரு கட்டத்தை நீங்க வந்து ஜோதிடம் கத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தையே தயவு செய்து அனலைஸ் பண்ணி பாருங்க. எந்தெந்த ராசிகள், எந்தெந்த கிரகங்கள், எந்தெந்த கட்டங்கள் இருக்கு, அந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறது தயவு செய்து நீங்க தெரிஞ்சுக்க மனப்பாடம் பண்ணிக்கங்க. இல்லைன்னா அதுதான் வந்து ஜோதிடருடைய ஒரு முக்கியமான பாயிண்ட். நீங்க பேசிக்ஸா நீங்க படிக்கணும்னா அதை தான் நீங்க படிக்கணும். பாருங்க, இப்போ சந்திரன் இங்க இருக்காரா, நீங்க உடனே வந்து ரிஷப ராசி, ரிஷப ராசியில எத்தனை நட்சத்திரம் அப்படிங்கறத நீங்க உடனே சொல்லணும். அதே மாதிரி ராகு, செவ்வாய், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உண்டான நட்சத்திரம் உங்களுக்கு மனப்பாடம் பண்ணிடுவீங்க. பிளஸ் அதுவும் இல்லாம மீதி ரெண்டு ரெண்டு நட்சத்திரம் உங்க இங்க இருக்குல்ல, அதையும் நீங்க சேர்ந்து மனப்பாடம் பண்ணிக்கங்க. நீங்க ஜோதிடம் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, திருமணத்துக்காக இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஓகே, இப்ப ராகு எந்த நட்சத்திரத்துல இருக்காரு பாருங்க, நான் போட்டிருக்கேன். சந்திரன் வந்து இதுல கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்காரு, சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை. ஓகேங்களா? இப்ப ராகு வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த மூணு சனி பகவானுடைய நட்சத்திரங்கள். ஓகேங்களா? நல்லா நோட் பண்ணீங்க. ராகு வந்து பூசம் சனியோடைய நட்சத்திரத்துல இருக்காரு. சனி வந்து இந்த லக்னத்துக்கு எத்தனாவது வீட்டு அதிபதி? 1 2 3 4 5க்கு உண்டான அதிபதி. அதாவது 4 5ஆம் வீட்டுக்கு ஆரவத்துவத்தை கொடுக்க வேண்டிய அதிபதி வந்து சனி பகவான். சனி பகவான் தான் இந்த துலாம் லக்னத்துக்கு இந்த ரெண்டு வீட்டுக்கு உண்டான பலன்களை கொடுக்கணும். நாலாம் வீடு, வீடு, வண்டி, வாசல், மனை எல்லாமே கொடுக்கறது. பிளஸ் தாயாருடைய உடல் நலத்தையும் குறிக்கிறது நாலாம் இடம். அஞ்சாம் இடம் என்னது? குழந்தைகள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, இப்ப 4 5 கூடிய சனியுடைய சாரம் வாங்கி ராகு இங்க இருக்காரு, திசை நடத்திக்கிட்டு இருக்காரு. ஓகே, இப்ப சுக்கிரனுக்கு வாங்க. சுக்கிரன் வாங்கியிருக்கிற நட்சத்திரம் யாரு? அனுஷம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி. சோ நீங்க சுக்கிரனும் சனியோடைய நட்சத்திரம் தான் வாங்கியிருக்காரு. ஓகே, சனியும் சுக்கிரனும் ஒண்ணு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். துலாம் லக்கணத்துக்கு நமக்கு எப்பவே சுக்கிரன் சனி வந்து யோகாதிபதி. ரிஷப லக்கணத்துக்கும் துலாம் லக்கணத்துக்கும் சனிதான் வந்து யோகாதிபதி. ஆனா சோ யோகாதிபதி சனி வந்து 12ல இருக்காரு, மறைஞ்சிட்டாரு. அப்படிங்கிறது அது அடுத்த கட்டம், அடுத்த அது ஒரு வேற வச்சுக்குவோம், அது வேண்டாம் இப்போதைக்கு. பிளஸ் இந்த ரெண்டு தசாநாதனும் புத்திநாதனும் சனியுடைய சாரம் வாங்கி சனி 12ஆம் வீட்டுல இருக்காரு. ஓகேங்களா? ஓகே, இப்ப என்ன பாருங்க, 2 7 கூடைய அதிபதி யாரு? செவ்வாய் 11ல இருக்காரு. இப்போ செவ்வாயுடைய தொடர்பு வந்து எப்படி கிடைக்கும் புத்திநாதனுக்கு? செவ்வாய்க்கு பார்வைகள் இருக்கு, நமக்கு தெரியும். 4 7 8 3 பார்வைகள் இருக்கு. 1 2 3 4, நாலாம் பார்வையா சுக்கிரனை பாக்குறாரு. சுக்கிரன் புத்திநாதன். சோ சுக்கிரனுக்கு வந்து உங்களுக்கு செவ்வாயுடைய தொடர்பு கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? சோ இதுக்கு அதாவது இப்போ கோச்சாரத்துல குரு எங்க போயிட்டு இருந்திருக்காரு அந்த டைம்ல? கோச்சாரத்துல குரு வந்து மிதுனத்துல போயிட்டு இருந்திருக்கிற காலம் அது. கோச்சாரத்துல இருந்து இங்க வந்து பாயிண்ட் நோட் பண்ணுங்க. கோச்சாரத்துல குரு வந்து சந்திரன் மேலதான் போகணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? இந்த டைம்ல மிதுனத்துல போயிட்டு இருந்திருக்காரு. குரு இங்கிருந்து எத்தனை வீட்டை பார்ப்பாரு? 3 4 5ஆம் பார்வையா லக்கணத்தை பாக்குறாரு, 7ஆம் பார்வையா 3ஆம் வீட்டை பாக்குறாரு, 9ஆம் பார்வையா 5ஆம் வீட்டை பாக்குறாரு. பாத்துக்கங்க, நல்லா நோட் பண்ணி. அஞ்சாம் உடைய வீடு தொடர்பு கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? அது ஒரு பாயிண்ட். சோ இதனுடைய காம்பினேஷன்ஸ் தான் இந்த ஜாதகருக்கு திருமணம் நடத்தி வச்சிருக்கிற காம்பினேஷன்ஸ். இப்ப நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், அதாவது கோச்சாரத்துல குரு வந்து சந்திரன் மேல ராசி மேல போனா மட்டும்தான் திருமணம் நடக்கும் அப்படிங்கறது பாயிண்ட் இந்த ஜாதகத்தைப்படி அடிபட்டுருச்சு. ஓகேங்களா? சோ அதை நீங்க மனசுல வச்சுக்காதீங்க. அது வந்து மெயின் முக்கியமான காரணம் கிடையாது. மெயினான காரணம் தசாநாதன் ராகு. ராகு பிரச்சனை இல்லை, ராகு இந்த லக்கணத்துக்கு 10ல தான் இருக்காரு, பிரச்சனை கிடையாது. ராகுவுக்கு திரிகோணத்துல சுக்கிரன் இருக்காரு, புத்திநாதன் திரிகோணத்துல இருக்காரு, 5ஆம் இடத்துல இருக்காரு. பாத்தீங்களா? ஓகே. அதே மாதிரி கோச்சாரத்துல குருவுடைய பார்வை இல்ல, சந்திரன் மேல இல்லாட்டி கூட பரவாயில்ல, லக்கணத்துக்கு பார்வை கிடைச்சிருக்குது, 5ஆம் வீட்டுக்கு பார்வை கிடைச்சிருக்குது. அது ஒரு பிளஸ் பாயிண்ட். இந்த காம்பினேஷன்ஸோடைய மேரேஜ் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான பலன்களோட சேர்ந்து இதுவும் கிடைச்சிருச்சு. சரிங்களா? ஓகே. இப்போ இதெல்லாம் தான் காம்பினேஷன்ஸ். இதனோட சேர்ந்துதான் வந்து இவங்களுக்கு இந்த ஜாதகருக்கு திருமணத்தை நடத்தி வச்சிருக்கு. ஓகேங்களா? சோ இப்போ இது நீங்க நல்லா பாத்துக்குங்க. இப்போ 2 7 கூடைய அதிபதி செவ்வாய் 11 இருக்கிறாரு. அது வந்து ஒரு சில பாதங்களை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அது இந்த இதுல வேண்டாம். இப்போதைக்கு இதை மட்டும் பாத்துங்க, எந்த தசால எந்த புத்தியில எந்த கனெக்டிவிட்டியோட இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்திருக்கு அப்படிங்கிற மட்டும் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுடைய யாரோ ஒருத்தருக்காவது இந்த இது மேட்ச் ஆகி வரும். மேட்ச் ஆகி வந்துச்சுன்னா இதை வந்து நீங்க உதாரணமா எடுத்துக்கங்க. நீ வந்து ராகு திசை நடக்குது, ஐயோ பயப்படு, ராகு திசை நம்ம எப்படி மேரேஜ் பண்றது அப்படிங்கறத வந்து நீங்க பயந்துக்க வேண்டாம். அதே மாதிரி லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதியோட புத்தியோ தசையோ எதுவும் நடக்க கிடையாது. 7ஆம் அதிபதியோடைய பார்வை கிடைச்சிருக்கு. ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருந்தா போதும். புத்தி நடந்தே திசை நடந்தே அப்படின்னு நடந்தே ஆகணும் அப்படிங்கறத எந்த விதியும் கிடையாது. சரிங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது மீண்டும் கேள்விகள் இருந்தா, இது மாதிரி ஜாதகங்கள் இருந்தா உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட்ல கொடுங்க. நான் வந்து உங்களுக்கு சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.